உன்னால ஏன் மூடாச்சு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
குத்து கும்மா குத்து, உன் சட்டை எல்லாம் சேர்த்து குத்து.
உன்னை தூக்குதா?
My hormone balance damage.
பார்த்துட்டே இருக்கிறியாடா, உனக்கு வேற வேலையே இல்லையாடா? ஆ, அங்கிட்டு போனா செல்லு பாக்குறேன், இங்கிட்டு போனா செல்லு பாக்குறேன், ஒரு குழப்பு குழப்பு இருக்குதா இல்லையாங்கடா?
லைட்டா
ஓப்பனா சொல்றேன், விழுந்துட்டேன்.
ஆரம்பிக்கலாமா?
இதாமலே டிஸ்க்ளைமரு, இதை ஒருக்கா படிச்சிரு.
பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே. அது எந்த
பின்னாடி பெருசா இல்லைனாலும் முன்னாடி தாறுமாறா இருக்கா.
ఓహో, మరి ఇక్కడ కుర్రోళ్ళు ఏం చేశారు?
కడప బాంబు కన్నులతో కన్నె కొంప పేల్చేశారు.
எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
கைஸ் கைஸ், இன்னைக்கு நான் ஒரு பெண்மணியாக உணர்கிறேன்.
ஏங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது ஆண்டவா.
ஊர்ல இருக்கிற மொள்ள மாதிரி புண்டைகளை சேர்ந்து என்ன தானே ஓக்க வரீங்க?
இது என்னது மேம்?
ஆப்பிள்.
ஆப்பிள். இப்போ
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
சாப்பிட்ட ஆப்பிள்.
ஊட்டி ஆப்பிள்.
கூட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
நேரா அந்த பொண்ணாண்ட போயிட்டு, இந்த பாருமா, எனக்கு ஒன்னா புடிச்சிருக்குது, உனக்கு என்ன புடிச்சிருக்குதா? புடிச்சிருந்தா ஓகே.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இல்லன்னா லாஸ். பாவம் அந்த ஃபிகருக்கு நமக்கு ஆயிரம் ஃபிகர் மடியும் மச்சே.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
கான்ஃபிடன்ட்.
கடவுளே, உன்னை பெத்தெடுக்கவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும்.
யாரு? சுத்தம் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம். மொத்த பேர்
பைத்தியக்கார கூதி.
நான் ராஜா,
நான் ராணிங்களா?
எருமை மாட்டு சாமி.
அங்க பாரு, இவெல்லாம் கம்யூனிட்டி ஆகி சுத்துறான். இவனே பாரு, இவெல்லாம் கம்யூனிட்டி ஆகி சுத்த ஆரம்பிச்சிட்டான்.
காதல் காதல் மொத்தம் உம்மா எல்லா படத்திலும் காதல் பரதேசி பயில்கள்.
இப்படியே போயிட்டு இருந்தா நம்மளோட தான் கமிட்டட் ஆகும்.
அதுக்கு தான் இத்தனை நாள் ஆசைப்பட்டியா?
ரோபோட் குஞ்சு ஆம்பளை ஆகணும்னா மாட்டிக்க.
எங்க ப்ரோ போனோம்?
லைஃப்ல ரொம்ப பெரிய ஆளா வருவடா. உடம்புல பூரிச்சு போயல இருக்கும்.
வச்சாடா ஒரு சாப்பா பெரியா எவ்வளோ
காசெல்லாம் இல்ல, ஃப்ரீ தான்.
எப்படி ஒரு மனுஷனால இருபத்தி நாலு மணி நேரம் காய்ச்சல் இருக்க முடியும்?
அது
இவ்வளவு காய்ச்சா ஒரு மனுஷனுக்கு.
கிச்சு கசப்பாடு, நைட் ஃபுல்லா வேலை பாடு.
ரெண்டு பேரும் போடுறீங்க ரைட், எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. ஆனா இதுல எவ புருஷன் எவ பொண்டாட்டின்னு சொல்லணுமா இல்லையா?
என்ன கொடுமை சரவணன்.
நண்பர்களே, உங்கள் பாடகன் பழனிசாமி. பொறுமையா இருக்கு, பொறுமையா தள்ளிட்டு இருங்க. சொல்றேன் சொல்றேன் இருங்க.
காப்பி தண்ணி வேணுமா? பூஸ்ட் வா, நம்ம ஊரு பூஸ்ட் தரேன்.
சொல்றேன்.
என்னலே இது
எருமை மாட்டு சாமி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்க மாத்தால் அடிங்க. இந்த இதை ஷேரே பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. எங்கேயா போங்கடா. ஏன்டா?